பிள்ளைக்கு மாப்பட்டி வேண்டாம் கூட காசு இல்லாமல் இருக்கு. பிள்ளைகள் படிக்கிறதுக்கு எந்த உதவியுமே இல்லை எங்களுக்கு. வீட்டு திட்டத்துக்கான இப்படி கதைக்கிறதுக்கு கொண்டு எடுத்தேன்.
ஆ
இவைய காட்டி கதைப்பம் வீட்டை வேற வராங்க இல்லையா எல்லாரும். சரிண்ணா சரிண்ணா சரி சரிண்ணா.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பரந்தன் நினைக்கிறேன். பரந்தனா இந்த வலக்கை பக்கம் இருக்கிற பரந்தனுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ விஸ்வமடு தர்மபுரங்களுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற பரந்தன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து எந்த ஒரு கோல் தொடர்பும் இல்லாமல் வந்து நாங்கள் நேரடியாக ஒரு பொது ஏரியாவை போய் பார்ப்போம். அதில் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை வந்து பார்ப்போம். பார்த்துட்டு அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய முடியும் வந்து நாங்கள் வந்துட்டு அப்படியே நேருக்கே வந்து கொண்டு இருந்தோம். நேருக்கே வரைக்கும் வந்து நிறைய வீடு நிறைய பேர் கஷ்டப்பட்டார்கள் இருக்காங்க இதுக்கு சுற்றி. அப்போ ஆட்டை விட்ட போகிறது போயிட்டு நாங்கள் உங்களை கஷ்டமானு கேட்குறது முதல்ல சரியில்லை தானே. ஸோ நேராக வந்து நாங்கள் என்ன உதவியில் இந்த ரோடுகளில் திருப்பி நம்ம பைக்கை திருப்ப ஒரு அக்கா வந்து ஒரு குழந்தை பிள்ளையோட வந்து நடந்து வந்து கொண்டு இருந்தா. ஸோ அவாட்ட போய் கேட்டேன், அக்கா இப்படி முன்னாள் போராளிகள் மாதிரி யாராவது கஷ்டப்பட்டுருக்குறாங்களா, இல்லாட்டிக்கு ஒரு நேரம் சாப்பாட்டு கஷ்டப்படுற வயசு போன அம்மாக்கள், வீடு இல்லாமல் கஷ்டப்படுறார்கள், அப்படி <clears throat> அந்த முக்கியமான கோரிக்கைகளை வந்து அவாட்ட கேட்டேன். கேட்காவா எங்கள்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுகிற மாதிரி, நானே கஷ்டத்தில் தம்பி இருக்கிறேன், இந்த வீட்டை வந்து பாருங்கோ, எத்தனையோ தடவை 2-3 யூடியூபர்ஸ் எல்லாம் போய் தேடி போய் கேட்டிருக்கிறேன். அவைகள் வாரன்னு சொல்லியிருக்கிறேன், வேற இல்லை, தூரமோ இன்னோ தெரியல, டைம் இருக்கோ தெரியல, வந்து எங்களை பார்க்கவே இல்லை. அண்ட் கடவுளாக உங்களை அனுப்பியிருக்கிறேன், நேரடியாக நினைக்கிறேன், எங்களை வீட்டை வாங்கோன்னு கேட்டிருந்துச்சுன்னா. ஸோ இப்போ அவங்களோட வீட்டை தான் வந்திருக்கோம். வந்து வாங்க போய் விஷயம் என்ன மாதிரின்ற விசாரிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஜெர்மன் நாட்டிலேருந்து பெராசிங்கர் என்று சொல்லப்படுற ஒரு அண்ணா ஒரு ஆள் தந்த 10,000 ரூபா நிதியுதவியை வந்து இந்த குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம். கொடுத்த முடிய விட்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு விசாரித்து அவர்களுக்கு மேலதிகமான உதவிகளை வந்து பெற்றுக் கொடுக்கணும்ன்ற நோக்கோட வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். பராசிங்கன் அன்னைக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா வணக்கம். சரி, சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ இருக்கிறேன்.
ம் சரி, என்ன என்ன நடக்குது?
எங்கள் வீட்டு இருக்கிற மூன்று பொம்பளை பிள்ளைகள் எனக்கு வீடு வாசல் இல்லை, கரண்ட் வசதி இல்லை, அவள் கொலசி அவளுக்கு படிக்கிறதுக்கு காசு வசதி இல்லை.
ம் ம் ம்
அதை சாப்பாடுக்கு சரியான கஷ்டம் எங்களுக்கு.
ம்
இன்றைக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை எங்களோட வீட்டில், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ம்
அது பிள்ளைக்கு மாப்பட்டி வேண்டாம் கூட காசு இல்லாமல் இருக்குது. பிள்ளைகள் படிக்கிறதுக்கு எந்த உதவியுமே இல்லை எங்களுக்கு.
ம்
டியூஷன் காசு மட்டும் கட்டணும், அவாக்கு கொலசி டியூஷன் காசு கட்டணும்.
ம்
சரியான கஷ்டம். வெறும் கணவனுக்கு மேலாது மாத வேலைகளுக்கு போகிறது, இப்படி இருந்துட்டு வேலைகளுக்கு போகிறது, வேலைகளும் இல்லை இப்போ.
ம் ம்
சரியான கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
ம் ம் சரி, அப்போ இந்த வீட்டு தான் இருக்கிறீங்களா?
ஓ, நாங்கள் இந்த 10 வருஷமாக இந்த வீட்டில் இருக்கிறோம். எல்லா சிவரும் விழுந்துட்டுது.
ம் ம்
எங்களுக்கு இருக்க இல்லாத வீட்டுக்குள்ளே மழை வந்தால் முழுக்க ஒழுகும், அடுப்படி எல்லாமே ஒழுகும்.
ஆ
இருக்கவே இல்லை அந்த வீட்டுக்கு. வெள்ளம் வரும், கால் மட்டும் எங்களை இடுப்பளவுக்கு வெள்ளம் வரும்.
ம்
ஓ அந்த ஓ சரி, ஓ அதுக்கெல்லாம் வேக வச்சுக்கொண்டு நாங்கள் இருக்கிறோம்.
வேறு என்ன, சரியான பள்ளமாக தான் இருக்காங்க.
இந்த வீடு ஜிஎஸ்ஆக்களும் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை.
ம்
பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுவீங்க. தரப்பால் தரம் அது தரம்ட்டு அப்படியே சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவீங்க. எங்களுக்கு எந்த விதமான உதவியுமே இல்லை. எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
சாப்பாடு கூட பிள்ளைக்கு மாப்பாட்டியை கூட கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு வேண்டுறதுக்கு.
ம் ம் இப்போ இது உங்களோட சொந்த காணி தானாக்கா?
ஓ, இது சொந்த காணி எங்கட.
ம் சரி, அப்போ கரண்ட் எல்லாம் இருக்கா உங்களுக்கு?
கரண்ட் இருக்குது. கரண்ட்டுக்கு எங்களுக்கு பில் கட்டுறதுக்கு வசதி இல்லை.
ம் ம்
35,000 ரூபா வந்திருக்கு. எங்களுக்கு கட்டுறதுக்கு கூட வசதி இல்லை. பிள்ளைகள் படிக்க கூட இல்லாமல் இருக்குது.
ம் இப்போ என்ன கரண்ட் வெட்டிட்டாங்களா இல்லை கரண்ட்?
அவ கொலசிப் வெட்டிட்டாங்க எங்களுக்கு.
ஆ
அப்போ அவள் படிக்கிறதுக்கு வசதி இல்லை. கொலசிப் படிக்கிறதுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
ம் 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 பாய். பொம்பளை பிள்ளையாவா? ஆ, மூணு பொம்பளை பிள்ளை.
ஓ, 3 பொம்பளை பிள்ளைகள். ஓ, மூத்தவாக்கு 10 வயசு, ரெண்டாவதுக்கு 6 வயசு, இவாக்கு 5 6 மாதம்.
மூத்தவாக்கு எத்தனை வயசு? ரெண்டாவா? ஓ ஆ சரி. இப்போ கணவர், உங்களோட கணவர் அங்கே இப்போ வேலைக்கு போயிட்டுதா?
அப்போ இப்போ வேலைக்கு போயிட்டேர் அவர். ஓ,
ஆ, இப்போ ஒவ்வொரு நாளும் வேலை கிடைக்குதா?
எங்கள் வேலை இல்லை, நான் இன்றைக்கு தான் வேலைக்கு கண்டு போயிருக்கிறேன். அதுவும் போய் திரும்பி வந்துட்டேன்.
சரி. ஆ, இப்போ என்ன வேலை செய்கிற?
ஓ, அவர் கூலி வேலைக்கு தான் போடுறது. இப்படி தோட்ட வேலைகள், மண் அடிக்கிறது, அப்படியே தான் வேலைகளுக்கு போகிறார்.
ஆ
சரியான அவரும் காயப்பட்டவர் தான், நேலாதவர்.
ம் ம்
என்ன செய்கிற, குடும்பத்தை பார்க்கணுமேன்ட்டு தான் போடுறது. இவாகே 3000 ரூபா வேணும் மாப்பட்டிக்கு மட்டும்.
மாதம் என்ன
ஒரு மாதம் இல்லை, கிழமைக்கு வேணும் எங்களுக்கு.
கிழமைக்கு வருமா?
ஓ, மாப்பட்டியும் பிஸ்கெட்டும் தான் வேண்டி வேண்டி தீர்த்துருந்தாங்க. அப்போ என்ன செய்கிறது?
ம்
சாப்பாடு எங்களுக்கு சாப்பாடுக்கு சரியான வறுமையாக இருக்குது எங்களுக்கு.
சரி, இப்போ விடிய என்ன சாப்பிட்டீங்க?
விடிய ஒன்றுமே சமைக்கலை, ஒன்றும் இல்லை சமைக்கிறதுக்கும்.
அப்போ பிள்ளைகள் என்னத்தை சாப்பிடு பள்ளிக்கூடம் போனாங்க?
பிள்ளைகளுக்கு ஒன்றுமே சாப்பிடல. அப்பா அம்மா கிட்ட போய் சீனி வாங்கணும், தேத்தண்ணி குடிச்சிட்டு போயினோம்.
அப்படியா?
சரியான கஷ்டமாக இருக்கு எங்களுக்கு.
சரி, இதுதான் உங்களோட வீடாக இருக்கா?
ஓ ஓ பாருங்க,
சுற்றி பார்க்கட்டா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணின்ற இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த காணி எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு சொல்லி. மழை பெஞ்சா கிட்டத்தட்ட சொன்னால் சரி இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்குமன்றது சரிதான். வீடு இருக்கிறத கொஞ்சம் புட்டி போடல என்னக்கா, மண் போட்டிருக்கேன்னு.
மண் போட்டுனாங்க.
சிவர் ஏதோ இடிஞ்சிருக்குன்னு சொன்னீங்க.
சிவரெல்லாம் விழுந்துட்டு நான் பின் சிவர் தகரம் வச்சு கட்டி இருக்கிறான்.
ஆ ஆ
பின்னுக்கு இந்த சிவர் வெடிச்சிட்டு இந்த பக்கம்.
ம் இதானே இப்படி தள்ளி கொண்டு நிற்கிது என்ன வீடு?
ஓ, காத்துக்கு தள்ளி விழ போகுது, வெடிச்சிட்டுது.
ம்
இனி வெள்ளம் வந்தால் தண்ணி முழுக்க வீட்டுக்குள்ளே நிற்கும்.
ம்
இவ ஏனைக்க கட்டி தான் வச்சு கொண்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ உங்களுக்கு விழுந்துட்டு தானே?
நெஞ்சால சிவரெல்லாம் விழுந்துட்டுது. ஓ, தகரம் வச்சு சும்மா கட்டி வச்சிருக்கிறோம். பாதுகாப்பை நாங்கள் தனியாக தண்ணி இருக்கிறது.
ம் ம் ம்
அப்போ அதால் கட்டி வச்சிருக்கிறோம் நாங்கள். படிக்கிற மகளுக்கு
இப்போ உங்களுக்கு அக்கா ஒரு வாழ்வாதாரமாக வந்து நாங்கள் செஞ்சு தரணும்னு சொன்னால் என்ன மாதிரி உதவி செய்யணும் முடியாது?
எனக்கு வாழ்வாதாரம் தான் சாப்பாட்டு சாமான் பண்ணி கொண்டு தந்தீங்கன்னா ஒரு பெரிய நிவாரண உதவி இருந்தால் காணுமே.
ஒரு நிவாரண உதவி இருந்தால் காணுமா?
அதான் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவை.
இப்போ நான் நிவாரண உதவி உங்களுக்கு வாங்கி தந்துருந்தாக்கா நீங்கள் அதை எவ்வளோ நாளைக்கு வச்சு சாப்பிடுவீங்க?
சரி, இப்போ எங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போகிற பொறுத்தானேண்ணா.
இல்லை இல்லை கேட்குறேன். இப்போ நான் மாதம் மாதம் வாங்கினேன்னு தெரியல இல்லைக்கா.
ஓ
அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலொண்டை முன் வச்சிங்க.
இப்போ எனக்கு நான் ஆடு கொஞ்சம் பண்ணி தந்தாலும் பரவாயில்ல, நான் பராமரிப்பேன்.
ம் ம்
இப்போ அப்படி இல்லாட்டி எங்களுக்கு தோட்டம் செய்யலாம். இந்த வளவுக்குள்ள தண்ணி நிற்குமோ, கோழி வளர்க்க இயலாது.
ஓ, தண்ணி நிற்குமே. கோழியன் விளக்கலாம் கல்லர் கொண்டு வருவாங்க.
கோழி கல்லர் கொண்டு போயிடுவாங்க. ஓ, கல்லர் பிரச்சனை எங்களோட ஊருக்கு.
அப்போ ஆடை கொண்டு போக மாட்டாங்க.
ஆடு கொண்டு நாங்கள் வச்சிருப்போம் தானே. நாங்கள் முதல்ல கொஞ்சம் 2 ஆடு வளர்த்தேன்.
ம் ம்
அப்போ ஆடு விற்க வேண்டிய எல்லாமே வந்துட்டு தண்ணி இல்லை நான் குடிக்கிறதுக்கு.
ம் ம்
அப்போ நான் தண்ணிக்கு தூரத்துக்கு போகிறதுக்காக வேண்டி ஆட்டை விற்றா கிணறு அடித்தேன். நான் கிணறு அடித்து பிள்ளையில வச்சிருக்கேன்.
ம் ம்
தண்ணி முக்கியம் தானே அண்ணா.
ம் ம் அப்படியா?
அப்போ கிணறு அடித்தேன் அண்ணா. ஓ
இது உங்கள் உள்ளே பார்க்கட்டாக்கா?
ஓ பாருங்க, உள்ளே போகலாம் போங்க.
உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு தான் இருக்கணும். இதுக்கு 5 பேரும் வாழ்கிறீங்கண்ணா.
ஓமண்ணா, 10 வருஷமா இதுக்கான இருக்கிறோம்.
10 வருஷமாக இருக்கிறீங்களா?
இந்த மழை வந்தால் பாருங்க, மேலெல்லாம் ஓட்டண்ணா முழுக்க ஒழுகும்.
ம் ம் ம்
இருக்கிற சரியான கஷ்டம் எங்களுக்கு. இந்த தாரம் வச்சிருக்கேன், இதெல்லாம் தாரம்லாம் படிச்சுட்டு முழு தண்ணியும் அடிச்சுதான் வேணும்.
ம் ம்
சும்மா தாரம் தற்போதைக்கு வச்சிருக்கிறோம்.
வெக்கைக்குரிய தண்ணி தான் குடிக்கணும்.
தண்ணி தான் வரும்.
சரியான வெக்கை என்ன?
ஓ, தண்ணி தான் எங்களுக்கு இது.
ம் ம்
தண்ணி இல்லாட்டி எங்களுக்கு வாழ்க்கையே இல்லாமல் போயிடுச்சு. தண்ணி தான் எங்களுக்கு சாப்பாடு இல்லாமல்.
அப்படி. ம் சரி அக்கா, அப்போ உங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம்னு சொன்னால் என்ன, உங்களுக்கு ஒரு ஆடு கேட்குறீங்க அப்படியா?
ஓ, ஆடு பண்ணி தந்தாங்க.
இல்லாட்டி உங்களுக்கு நிவாரண உதவி கேட்குறீங்க.
ஓ, நிவாரண உதவி செஞ்சால் எங்களுக்கு பெரிய புண்ணியம் எங்களுக்கு.
நிவாரண உதவியாக சரி, உங்களை சாப்பாடு கஷ்டப்படுறீங்க, நிவாரண உதவி பிரச்சனை இல்லை. இப்போ எங்களை உறவுகள் மக்கள் எப்படி யோசிப்பாங்கன்னு கேட்டால், உங்களுக்கு ஒரு நிவாரணத்தோடு உங்களை விடக்கூடாது. உங்களை நான் உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செஞ்சாங்கன்னு சொன்னால் அதன் மூலமாக நீங்கள் இனி
அது சரி. ஓ, அவன் ஞாபகமாக எங்களுக்கு இருக்கும். அது உண்மைதான்.
இந்த ஞாபகம் ஆண்டு இல்லாமல் இனி ஒரு உதவியை நீங்கள் வேறு யார்ட்டையும் எதிர்பார்க்காம உங்களோட சொந்த காலில் நீங்கள் நிற்கணும் அப்படி என்ற.
ஓ, சொந்த காலில் நிற்கலாமோ எனக்கு அப்படின்னு சொன்னால் ஆடு பண்ணி தந்தீங்கன்னு சொன்னால் நான் பராமரிப்பேன்.
ம் ம் சரி அக்கா, ஓகே. அப்போ நான் இந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களோட போடுவேன். அதை பார்த்துட்டு உதவி செஞ்சால் உங்களுக்கு அதை நான் நிச்சயம் பண்ண.
இந்த வீட்டையும் இருக்க போட்டாவே உதவி செய்வேன் பாப்பேன்.
இதா இது இதே வீடு தானே அக்கா?
ஓ, இதே வீடு தான்.
ஆ, இது என்னதுக்காக எடுத்துனீங்க?
இதே வீட்டு திட்டத்துக்கான இப்படி கதைக்கிறதை கொண்டு எடுத்தேன் நான்.
வீட்டு திட்டத்துக்காக எடுத்துனீங்களா? ஆ
இவைய காட்டி கதைப்போம் வீட்டை வேற வராங்க இல்லையா? நான் எல்லாரோடையும் கதைச்சு எல்லார்ட்டையும் உதவி கேட்டு நாங்கள்.
ம் ம்
எங்களுக்கு ஒருத்தர் உதவியுமே இல்லை எங்களுக்கு.
ம்
அப்போ நான் அந்த ஃபோட்டோவை எடுத்து கொண்டு திரிஞ்சேன் நான் காட்டுறதுக்கு அவைக்கா வேண்டி.
ம் ம் ம்
பார்த்துட்டு நான் உதவி செய்வாங்க தானே.
அப்போ கடைசி மட்டும் பேரே இல்லை ஒருத்தர்.
வேற ஒருத்தருமே வரல, எங்களுக்கு உதவி செய்யவும் இல்லைண்ணா.
ம், இப்போ நான் தான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்.
ஓமண்ணா, பெரிய புண்ணியம் கடவுள் எங்களுக்கு அனுப்பின மாதிரி அண்ணா.
என்னால் முடிஞ்சாக்கா ஒரு வெளிநாட்டுக்காரர் தந்த உதவி உண்டா அதை உங்களுக்கு தாரேன். இந்த யூடியூப்பில் வந்து இதை உங்களுக்கு போடுறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செஞ்சால் எனக்கும் சந்தோஷம், நீங்களும் சந்தோஷம்.
உண்மையா நான் உண்மையாக சௌரம் நினைக்கிறோம். சந்தோஷம் எங்களுக்கு. ஒரு அப்படி எங்களை பார்த்து உதவி செஞ்சாங்கன்னா பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஒரு சௌரம் அண்ணாச்சி உதவி செய்ய சொல்லி கேளுங்க.
சரி, கட்டாயம். நீங்கள் கதைக்கிறது அப்படியே நான் போடுவேன் அக்கா. அதை பார்த்துட்டு இதில் பாருங்க, வெயிட் பண்ணுங்க அக்கா. இதில் இருக்கா? இதில் பாருங்க, 5000 ரூபா இருக்கா?
ஆ,
இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க அக்கா.
இல்லை இல்லை, 3000 4000 பேர்.
4000 ரூபா இருக்குது. வழியாக பாருங்க.
4.
இல்லை இல்லை, 5000 ரூபா இருக்குது. வழியாக பாருங்க.
ஆ சரி.
5000 ரூபா இருக்கா?
விடுங்க, வேறு தாரம் தாரம் பாருங்க. சூப்பி எப்படி, சூப்பி எப்படிங்க? 1000, 6000, 7000, 10 இருக்கு.
10,000 ரூபா இருக்கா?
ஓ
சரி, அப்போ இந்த 10,000 ரூபாய் வந்தாக்கா உங்களுக்கு ஜெர்மனி நாட்டிலேருந்து பராசிங்கம்னு சொல்லப்படுற ஒரு அண்ணா வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். ஸோ உங்களை அவருக்கு யாருன்னு தெரியாது, ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஆளுக்கு இந்த காசு போய் சேரணுமென்று அவர் விரும்பினவர்.
ஓ ஆ
இந்த காசு கொடுத்ததை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
நான் நன்றி சொல்லணும், பெரிய நன்றி அவருக்கு.
ம்.
அவர் இன்னும் 100 ஆண்டு வாழணும், இன்னும் இன்னும் மக்களுக்கு உதவி செய்யணும். அவர் எங்களை மாதிரி ஓ இன்னும் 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 அவர் உதவி செய்யணும்.
இன்னும் 100 ஆண்டு வாழணும்னா அவர் 160 வருஷம் வாழணும்னு நினைக்கிறேன்.
எந்த சுகம் வந்து வருத்தம் துன்பம் இல்லாமல் கஷ்டம் உழைச்சி நல்ல அவர் எங்களை இன்னும் எங்களுக்கு இன்னும் உதவி செய்யணும் இன்னும் மக்களுக்கு.
ம் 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 ம். சரி, ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி அவருக்கு, கோடி கோடி நன்றி சொல்கிறேன்.
இதில் தங்கச்சிக்கு பால்மா வாங்கி கொடுங்க, மறந்துடாதீங்க.
ஓமண்ணா ஓமண்ணா ஓமண்ணா, நன்றி அண்ணா.
சரி, நான் போயிட்டு வரட்டாக்கா? ம் சரி, ஓகே, நன்றி.
அவருக்கும் நன்றி சொல்லுங்க.
ஓகே, இதை வந்து இன்னொரு அங்கிள்லாம் எனக்கு வாங்கி தந்திருந்தவர்.
நன்றி. ஆ
அப்போ நானும் வந்து அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றேனாக்கா. பாப்போம், உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைச்சா நான் விரைவில் வந்து அதை கொண்டு வந்து உங்களுக்கு தரேன்.
ஓமண்ணா ஓமண்ணா, நன்றி அண்ணா, ரொம்ப thanks.
சரியா? போயிட்டு வரேன். ஓகே Okay.